எங்களோட வைத்தியசாலையில பாத்தீங்கன்னா இந்த பதினைந்து வயது இருபது வயது வாலிப பிள்ளைகள் எல்லாம், சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மூட்டுல வீக்கம் ஏற்பட்டு வலியோட வாராங்க. இப்போ நம்ம அந்த மூட்டுல ஏதாவது கீழே விழுந்தீங்களா? இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கீழே விழுந்தீங்களா? ஏதாவது ஆக்சிடென்ட்ல சிக்கினீங்களா? இல்ல அப்படிங்காங்க. அப்போ மூட்டுல நீர்க்கட்டு ஏற்பட்டிருக்கு, உள் வீக்கம் ஏற்பட்டிருக்கு. சரி, இந்த பிள்ளைகளுக்கு மூட்டுல மட்டும்தான் நீர்க்கட்டு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தா அவங்க உடல் எடை தேவையில்லாம உப்பிஷமா உடல் எடை உடல் பருமன் அதிகரிச்சு இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அவங்க முதுகு தண்டுவடத்தை சுத்தி கொழுப்பு படிந்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. அவங்க லிவரை சுத்தி கொழுப்பு ஃபேட்டி லிவர் இருப்பதை பார்க்க முடிகிறது. கர்ப்பப்பையை சுத்தி நீர்க்கட்டிகள் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதனால் உடம்பு முழுக்க நீர் கோர்த்து கர்ப்பப்பையை சுத்தி நீர்க்கட்டி இருக்கு, லிவரை சுத்தி கொழுப்பு இருக்கு, கிட்னியை சுத்தி கொழுப்பு இருக்கு, முதுகு தண்டு வடத்தை சுத்தி கொழுப்பு இருக்கு, முழங்கால் மூட்டுல நீர்க்கட்டி ஏற்படுது. இந்த பதினைந்து வயது இருபது வயது குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு மூட்டுல நீர்க்கட்டுன்னு வரக்கூடிய பெரும்பாலான குழந்தைகளுக்கு உடல் எடை அதிகமா இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு குழந்தையின்மை, திருமண வாழ்க்கைக்கு பிறகு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கெல்லாம் கர்ப்பப்பையை சுத்தி கொழுப்பு நீர்க்கட்டிகள் இருக்கிறதோ அவங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால திருமணத்திற்கு முன்பே முழங்கால மூட்டு நீர்க்கட்டு ஏற்பட்டிருக்கிறத மட்டுமே நம்ம பார்க்க கூடாது. இப்ப எங்களோட வைத்தியசாலையில எலும்பு மூட்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கு வருவாங்க. அவங்கள பரிசோதிக்கும் போது இந்த பத்து வயது பதினைந்து வயதுல இருந்து இருபது வயது வரக்கூடிய பெண் பிள்ளைகள் உடல் எடை அதிகரித்து, உடல் பருமன் அதிகரித்து, கர்ப்பப்பையை சுத்தி நீர்க்கட்டிகள் இருக்கிறதும், லிவரை சுத்தி கொழுப்புகள் இருக்கிறதும், முதுகு தண்டு வடத்தை சுத்தி கொழுப்புகள் படிந்திருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதனால இந்த மாதிரி பெண்கள் எங்களோட வைத்தியசாலையில அந்த மூட்டுக்கு மட்டும் சிகிச்சை கொடுப்பதில்லை, இந்த பிள்ளைகளுக்கு உடல் முழுக்க வாத நீர்களை வெளியேற்றி, லிவரை சுத்தி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி, முதுகு தண்டுவடத்தை சுத்தி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி, கர்ப்பப்பையை சுத்தி இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகளை கரைத்து வெளியேற்றி, இவங்களுக்கு உடல் எடையை குறைத்து சிகிச்சை கொடுப்பதனால எங்களோட வைத்தியசாலையில வரும் பெண் பிள்ளைகளுக்கு அந்த மூட்டுல உள்ள நீர்க்கட்டுகளை மட்டுமல்ல, கர்ப்பப்பையை சுத்தி இருக்கக்கூடிய நீட்டுகளை நீர்க்கட்டுகளையும் உடல் எடையும் குறைத்து சிகிச்சை கொடுக்க முடிகிறது.